Hello welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியையும் விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன், இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சோபாவில் வந்து ஹாலில் வந்து உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெயில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம மல்லி இருந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் எதுக்காக வந்து இப்போ வந்து ஆனால் உங்கள் கூட வந்து வாழ்கிற குடுப்பனை வந்து எனக்கு வந்து கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து இந்த சமயத்தில் வந்து அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. எதுக்காக வந்து மல்லி வந்து அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஐடியா கிடையாது. ஆனால் இப்போ வந்து மல்லி வந்து அப்படி சொல்கிறதுனால நான் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை வந்து மல்லி வந்து விஜயை விட்டு வந்து மறுபடியும் வந்து விலகி வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அதே மாதிரி வந்து இந்த சுடரோட விஷயத்தையும் அந்த போலி ரேணுகாவோட விஷயத்தையும் வந்து அப்படியே வந்து கைவிட்டு வந்து போகிறாங்களா, அவங்களுடைய முயற்சியில் வந்து தேடி வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. என்னடா இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்த சோதனை, மல்லிக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தோணுது. சரி ஓகே, மல்லி வந்து அப்படின்னு நினைக்கும். இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருந்துட்டு தீபாவளி வேறு வந்து வருது, தீபாவளி வந்து நம்ம வீட்டான போய் வந்து கொண்டாடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓ இப்போ வந்து நம்ம வீட்டான போய் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து எதுக்காக, ஓ தலை தீபாவளி வந்து வருது, அதுக்காக வந்து நீ வந்து போய் கொண்டாடலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கியா, என்ன தான் வந்து உனக்கு வந்து எகத்தாளம் வந்து இருந்திருக்கணும், தலை தீபாவளிக்கு வந்து கொண்டாடல என் பொண்ணும் என் பையன் என் மாப்பிள்ளையும், அதனால் வந்து இந்த வருஷம் வந்து தீபாவளி வந்து வருது, ஸோ தலை தீபாவளி வந்து நம்ம போயிட்டு வந்து அங்கே வந்து போய் கொண்டாடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து பிளானை போட்டு வந்து வச்சுருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. தீபாவளி எல்லாம் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடணும். நீங்கள்லாம் வந்து எப்படி வந்து தீபாவளி வந்து கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் வந்து சொல்லி சொல்லுங்கள். ஸ்வீட்டு, காரம், அது இதுன்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட பலகாரங்கள் வந்து தீபாவளினாலே வந்து ஸ்வீட்டாக வந்து லைட்டிங் அண்ட் ஸ்வீட்டிங் இதெல்லாம் வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிடையாது. பாரம்பரியமான விஷயம் நம்ம வந்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணது தான் வந்து ஒரு தீபாவளி. நிறைய வந்து வெடிகளும், அதுக்கப்புறம் நிறைய வந்து ஸ்வீட்ஸு, அது இல்லாமல் பழைய பழைய ரெசிபிகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணி அதெல்லாம் வந்து செஞ்சு நம்ம வந்து சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து கூடி இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்து இந்த திருநாளை வந்து கொண்டாட வேண்டிய ஒரு தான் வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து கொண்டாடி கொண்டாடி இருப்பீங்க. அது இல்லாமல் வந்து நிறைய இந்த கிராமத்து சைடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று செய்வாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லோக்கல் லாங்குவேஜில் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, லோக்கல் லாங்குவேஜ் வந்து கிடையாது, இது வந்து இதுதான் வந்து நம்ம வந்து சொல்லி சொல்ல வேண்டியது. ஆனால் இந்த ட்ரெடிஷ்னலாக வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொனவுன்சியேஷனாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ அதிரசம்னு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவாங்க. பணியாரம் வந்து அப்படியே செஞ்சு சாப்பிடும்போது அப்பா பாபா தாங்க தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தீபாவளியை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து பணியாரம் சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து படியில் வந்து போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு தலை அந்த சோறெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கிற சோறெல்லாம் வந்து அந்த படையல் சோறெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டு ஐயோ அப்படியே அமிர்த மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து வந்தால் மட்டும்தான் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து குடும்பத்தோட சொந்த பந்தங்களோட வந்து நம்ம வந்து கொண்டாட வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவோம். சரி ஓகே, அது மாதிரி தான் வந்து இந்த கதிரேசன் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மாப்பிள்ளை தீபாவளி வந்து வந்துருச்சு, ஸோ நம்ம வீட்டில் வந்து போயிட்டு வந்து நம்ம வந்து தீபாவளி வந்து கொண்டாடிடலாம், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. என்னது நம்ம வீட்லையா? அதெல்லாம் இல்லை இல்லைங்க சார், என்னால் வந்து கண்டிப்பாக வந்து வர முடியாது. இல்லை மாப்பிள்ளை, அங்கே வந்து நிஷா வந்து தனியாக இருக்கா, நிஷா வந்து விட்டுட்டு வந்து நம்ம வந்து எப்படி வந்து கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன நிஷாவோடைய இது வந்து வந்து உங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வருதா? நிஷா வந்தெல்லாம் வந்து உங்களை வந்து நினச்சாலாம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இல்லை. தீபாவளி ஆனால் வரட்டும், பொங்கலானா வரட்டும், எது வந்தாலும் சரி உங்களை நினச்சி வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஆள் வந்து அவங்க கிடையாது. அவங்க வந்து வேறு ட்ராக் வந்து கிளம்பிட்டாங்க. வேறு ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து எப்படி வந்து கவுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து முன்னேறி வந்து போயிட்டுருக்காங்க. இவனை வந்து எப்படியாச்சும் வந்து இப்படி வந்து பண்ணணும், அப்படி வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து முன்னேறி வந்து போயிட்டுருக்காங்க. சரி, அப்படி வந்து இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பக்கம் நிஷா வந்து குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. எப்போ வந்து கதிரேசன் வந்து விழுவார் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் மேனேஜர் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து எண்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட் இதை வந்து வெளியே வந்து தெரிய வந்து நான் வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா என்னை வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து சும்மா விட மாட்டார். என்னை வந்து தீர்த்து கட்டுறது தான் அவருடைய மொதல் வேலையாகவே வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜருமே வந்து ஒத்துக்காமல் அடம்பிடிச்சிக்கிட்டு வந்து இருக்கார். ரொம்பவே வந்து சந்தோஷம். நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்கன்னா வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அந்த டெண்டரும் வந்து போயிட போகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒத்துக்காமல் இருந்தாலுமே வந்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலியான ரேணுகாவுக்கும் அவங்க பக்கம் வந்து அந்த டெண்டர் வந்து போயிட போகுது. ஏன்னா எண்பது கோடிங்கிறம்போது கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க முடியுமா? யாராக இருந்தாலும் வந்து வாயை பொளந்துக்கிட்டு ஓ எண்பது கோடி வந்து வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லெவலுக்கு வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து போதையில் வந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம கதிரேசன் இருந்துட்டு பயங்கரமாக வந்து உளறிட்டு இருக்கா இருக்கான். ஏன்னா வந்து மனோகர் வந்து கூட வந்து சரக்கடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு மொத்தமாக வந்து அந்த போலி ரேணுகாவை கிட்ட வந்து அப்படியே வந்து உளறிட்டு இருக்காரு. எண்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட் அது வந்து என் மகன் வந்து வந்தது தான் வந்து கிடைக்குது, சொத்து எல்லாமே வந்து அவ பேரில் தான் வந்து பாதி சொத்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டு வந்து உளறிட்டார். இதுக்கப்புறம் வந்து யாருங்க வந்து கட்டுப்படுத்த முடியும்? சு சுடரை கண்டிப்பாக வந்து யாராலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. எப்படியாச்சும் வந்து நான் வந்து ரேணுகாவை வந்து மாறி அதுக்கப்புறம் மொத்த சொத்தையும் வந்து நம்ம பேருக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடியாக வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.